Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், விசு இயக்கிய மாபெரும் வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விசு இயக்கி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது முதலில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மணல் கயிறு நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் சம்சாரம் அது மின்சாரம் இருநூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் திருமதி ஒரு வெகுமதி நூறு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் பெண்மணி அவள் கண்மணி நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. ஆக இந்த நான்கு படங்களும் விசு இயக்கி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படம் என்று சொன்னால் அது சம்சாரம் அது மின்சாரம்தான் ஆகும். மேலும் விசு இயக்கி ஐம்பது நாட்களை கடந்த படங்கள் டௌரி கல்யாணம், காவலன் அவன் கோவலன், வரவு நல்ல உறவு ஆகிய படங்களை சொல்லலாம். விசுவிற்கு எதிர்பாராமல் சம்சாரம் மின்சாரம் நன்றாக ஓடி இருநூறு நாட்களை கடந்து ஓடியது. இது ஒரு சின்ன பட்ஜெட் படமாகத்தான் எடுக்கப்பட்டது. ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த படம், சங்கர் கணேஷ் இசையமைத்த படம், பாடல்களும் நன்றாக வந்தது. ஆனால் குடும்ப கதை அமைப்பாக நன்றாக இருந்தபடியால் நினைத்ததற்கு மாறாக இந்த படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. தமிழக அரசால் அந்த நேரம் இந்த படத்திற்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டது. விசு ஓரளவுக்கு நல்ல படங்களை கொடுத்து வந்தாலும் ஒரே மாதிரியான கதை அமைப்பாக ஒவ்வொரு படத்திலும் இருந்தபடியால் பெரும்பாலான படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இருந்தாலும் எல்லா படங்களும் ஓரளவுக்கு பார்க்கும்படியாகவே இருக்கும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.